மேகதாது அணை கட்டுவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என பிரதமர் modi யை கர்நாடக முதல்வர் சித்தராமையா நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்துள்ளார். காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதற்கான முயற்சிகளை கர்நாடக அரசு பல ஆண்டுகளாக மேற்கொண்டு வருகிறது. இதற்கு தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் கர்நாடக முதல்வர் சித்தராமையா வெள்ளிக்கிழமை பிரதமர் Narendra Modi யை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அளித்தார். அப்பொழுது குறுகிய கால விவசாய கடன் வரம்பை சரி செய்தல், பல்வேறு திட்டங்கள் மற்றும் நிலுவையில் உள்ள ரூபாய் 10,000 கோடி நிதியை விடுவித்தல் ஆகிய கோரிக்கைகளை தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டும் திட்டத்திற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் கோரியுள்ளார். இந்த சந்திப்பின் போது துணை முதல்வரும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சருமான டி.கே. சிவக்குமார், எரிசக்தித்துறை அமைச்சர் கே.ஜே. ஜார்ஜ், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் பைரதி சுரேஷ் ஆகியோரும் சித்தராமையாவுடன் பிரதமரை சந்தித்தனர்.